வணக்கம் அன்பு நண்பர்களே. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வாக்குகளை பெற்று இந்திய அரசின் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக நாம் தமிழர் கட்சி மாறியிருப்பது தமிழ் மக்களுக்கும் தமிழ் தேசியவாதிகளுக்கும் மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. இது தமிழ் தேசிய வரலாற்றில் ஒரு அசாத்தியமான சாதனை. தமிழ் தேசிய கொள்கைக்கு எதிரானவர்கள் கூட ஆச்சரியப்பட்டு பாராட்டும் அளவிற்கான மிகப்பெரிய வரலாற்று சாதனை படைத்திருக்கிறது நாம் தமிழர் கட்சி. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலை தொடர்ந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி எந்த சின்னத்தில் போட்டியிடும் அப்படிங்கிற கேள்வி நிறைய பேத்துக்கு எழுந்திருக்கு. விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியின் எம்எல்ஏவாக தேர்வான புகழேந்தி மறைவை தொடர்ந்து ஜூலை பத்தாம் தேதி இடைத்தேர்தல் நடத்தும் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது இந்திய தேர்தல் ஆணையம். இந்த நிலையில் மாநில கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்கும் நாம் தமிழர் கட்சி எந்த சின்னத்தில் போட்டியிடும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலிலும் கரும்பு விவசாய சின்னத்துடன் போட்டியிட்டது நாம் தமிழர் கட்சி. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலிலும் அதே சின்னத்தை கட்சி தரப்பில் கோரிய போது தாமதமாக விண்ணப்பித்ததாக கூறி கரும்பு விவசாய சின்னத்தை தர மறுத்தது தேர்தல் ஆணையம். டெல்லி உயர்நீதிமன்றம் மற்றும் உச்சநீதிமன்றங்களில் முறையிட்டும் கரும்பு விவசாய சின்னத்தை நாம் தமிழர் கட்சியால் மீட்க முடியவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலை அணுகி கிட்டத்தட்ட எட்டு புள்ளி இரண்டு சதவீத வாக்குகளை பெற்று மாநில கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்கிறது நாம் தமிழர் கட்சி. மாநில அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சி தனக்கு விரும்பிய சின்னத்தை தேர்தல் ஆணையத்திடம் கேட்டு பெறலாம். அந்த வகையில் மாநில அங்கீகாரம் பெற்றிருக்கும் நாம் தமிழர் கட்சி மீண்டும் கரும்பு விவசாய சின்னத்தை கோரினால் எளிதாக கிடைத்துவிடும். வெகுஜன மக்கள் சிலர் கூறுகையில் கரும்பு விவசாய சின்னத்தை மீட்டெடுப்போம் என்ற முழக்கத்தை நாம் தமிழர் கட்சியின் தேர்தல் பிரச்சாரத்தின் போதே இருந்ததை எங்களால் பார்க்க முடிந்தது. கட்சியின் கொள்கைக்கும் கரும்பு விவசாய சின்னத்துக்கும் நெருக்கம் இருப்பதாலும் நாம் தமிழர் கட்சியின் அடையாளமாகவே அந்த சின்னம் மாறிவிட்டதால் மைக் சின்னத்தை திருப்பி கொடுத்துவிட்டு கரும்பு விவசாய சின்னத்தை மீட்டெடுக்கவே கட்சிக்குள் நிறைய பேர் விரும்புவதாக கூறப்படுகிறது. மேலும் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானும் கரும்பு விவசாய சின்னத்தை விரும்புவதாக தெரிகிறது. மைக் சின்னம் தரப்பட்ட போதே இந்த சின்னம் வேண்டாம், வேறு சின்னம் கொடுங்கள் என விண்ணப்பித்தது நாம் தமிழர் கட்சி. அப்படி இருக்கையில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் கரும்பு விவசாய சின்னத்திலேயே போட்டியிடும் அப்படின்னு விவரம் அறிந்தவர்கள் சொல்றாங்க. பிரச்சாரத்தின் போது மைக் சின்னத்தை ஒலி வாங்கி என சொல்ல முடியாமல் ஆங்கிலத்தில் மைக் என சொல்வதை கட்சியினர் துளியும் விரும்பவில்லை. அதே போல கட்சி நிர்வாகிகள் சிலர் கூறுகையில் கரும்பு விவசாய சின்னம் கொள்கைக்கு நெருக்கமானதுதான், ஆனால் அங்கீகாரம் பெற உதவிய சின்னம் மைக் சின்னம் தான். மேலும் இருபதே நாட்களில் தமிழ்நாடு முழுக்க மைக் சின்னம் சென்று சேர்ந்திருப்பதால் அதுவே ஒரு அடையாளம் தான். மேலும் வரைவதற்கும் பேச்சு வழக்கில் கொண்டு சேர்ப்பதற்கும் மைக் சின்னம் மிக எளிதாக இருக்கும். எனவே பறிபோன கரும்பு விவசாய சின்னத்தை விட வெற்றியை தேடித்தந்த மைக் சின்னமே தற்போதைக்கு இருக்கட்டும் அப்படின்னு நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. எது எப்படியோ நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவில் இறுதி முடிவை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான் எடுப்பார். அவர் கூறுவதுதான் இறுதி அப்படின்னு நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் சொல்றாங்க. நடைபெறவுள்ள விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி கடந்த முறை வாங்கின எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்கை ஓவர் டேக் பண்ணி அதிகமாக வாங்குவாங்களா, இல்ல அந்த வாக்கை மெயின்டைன் பண்ணுவாங்களா, இல்ல அதை விட குறையுமா அப்படின்னு உங்க கருத்தை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. எங்க வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Ponniyin Selvan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.